அனைவருக்கும் வணக்கம் அலக்குடி திருக்கழிப்பாலை இடையே கொள்ளிடம் ஆற்றில் கடைமடை கட்டமைப்பு சுவர் தமிழக அரசு உடனடியாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்து பல ஆண்டுகள் ஆகின்றனர் இந்த பகுதி டெல்டா காவிரி டெல்டா மாவட்ட பகுதி கொள்ளிடம் ஆற்று படுகை ஆனாலும் இந்த படுகையில் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு மட்டுமல்ல குடிப்பதற்கு நன்னீர் கிடைக்காமல் ஒரு சூழல் இருக்கிறது அதாவது உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றுப்படுகையில் வாழ்கின்ற மக்கள் இவர்களுக்கு விவசாயத்திற்கு இல்ல எங்களுக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் வேண்டும் என கோரிக்கை ஆண்டாண்டு காலமாக வைத்துக் கொண்டிருப்பது இந்த பகுதி சீர்காழி பகுதியில அலக்குடி பகுதியில கொள்ளிடம் ஆற்றுப்படுகையில் வாழ்கின்ற விவசாயிகள் பொதுமக்களும் காரணம் கடலில் இருந்து தண்ணி மாறி இருக்கிறது இதற்கு தீர்வு கடல் உடல முகத்துவாரத்திலே ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு செக் டேம் தடுப்பணை கட்டியிருந்தால் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும் கடலில் இருந்து தண்ணி மேலே வராமல் ஒரு ஐந்து ஆறு அடிக்கு ஒரு தடுப்பணை செக் டேம் கடல் முகத்துவாரத்திலே கட்டியிருக்க வேண்டும் கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டிலே காவிரி ஆறு மிகப்பெரிய ஆறு மிகப்பெரிய கிளை ஆண்டிற்கு குறைந்தது ஒரு ஐம்பது டிஎம்சி நீர் கடலில் இந்த ஆறு மூலமாக கலக்கிறது நன்னீர் கலக்கிறது ஆனால் அந்த தண்ணீரை இந்த பகுதியில் உள்ள மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இது சம்பந்தமாக பதினாலு பதினைந்து நான் கோரிக்கை வைத்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழிலே இங்கே வரைய தந்து இங்கே ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அன்று கோரிக்கையை வைத்தேன் அதன் பிறகு எட்டு ஆண்டுகள் எதுவும் ஆகவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நான் கட்சியின் தலைவராக ஆன பிறகு அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை தலைமைச் செயலகத்திலே நேரில் சந்தித்த பொழுது அப்போ இதே கோரிக்கையை நான் சொன்னேன் கொள்ளிடம் ஆற்றிலே பல தடுப்பணைகளை கட்ட வேண்டும் அதில் ஒரு முக்கிய தடுப்பணை அலக்குடி திருக்கழிச்சா பாலை அங்கே கட்ட வேண்டும் என்று சொன்னேன் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளை வர வைத்து இவர் சொல்கிறதை சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார் அடுத்த மாதம் இங்கே வரைய தந்தேன் ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கே வருகை தந்து அப்பொழுது அதிகாரிகள் இங்கே வந்தார்கள் அளவெடுத்தார்கள் கணக்கெடுத்தார்கள் என் இந்த நடந்தது பிறகு ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஆய்வுகள் நடத்தப்பட்டது இதில் அதன் பிறகு ஐஐடி சென்னை அவரிடம் ஆய்வு கொடுக்கப்பட்டது மூன்று மாதம் ஒன்றும் ஆகவில்லை பிறகு அடுத்த மாதம் ஒரு கடிதம் முதலமைச்சருக்கு நான் எழுதினேன் உடனடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்த அதுவும் ஆகவில்லை மூன்று பிறகு அக்டோபர் மாதம் ஒரு கடிதம் மீண்டும் இரண்டாவது கடிதம் முதலமைச்சருக்கு நான் எழுதினேன் உடனடியாக அலக்குடி திருக்கழிப்பாளை உடைய அங்க தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொன்னேன் ஒண்ணு அதன் பிறகு ஐஐடி எஸ்டிமேட் இதற்கு ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் அதை எஸ்டிமேட் செய்தார்கள் மதிப்பீடு செய்தார்கள் ஆனால் அதன் பிறகு அதற்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள் இங்கே கட்ட வேண்டும் என்றால் கடைமடை கட்டமைப்பு சுவர் கடைமடை கட்டமைப்பு சுவர் இது இதுக்கு மேல எல்லாமே கார் போலாம் வண்டி போலாம் எல்லாம் போலாம் இது ஒரு அது செய்தால் கிட்டத்தட்ட புள்ளி மூன்று டிஎம்சி நீர் இங்கே தேக்கி வைக்கலாம் அதாவது தண்ணி அங்க இருந்து வந்துட்டு இருக்குது அப்பப்போ பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு டிஎம்சி தண்ணியை இந்த தடுப்பணையில கடைமடை கட்டமைப்பு சுவர் என்ற தடுப்பணையில தேக்கி வைக்கலாம் இங்க மட்டும் தண்ணி வருஷம் முழுவதும் நன்னீர் இங்கே தேங்கும் தேங்கிச்சுன்னா சுத்தி வட்டாரத்தில் இந்த பக்கம் இருபது கிலோமீட்டர் அந்த பக்கம் இருபது கிலோமீட்டர் அதுல நிலத்தடி நீர் நன்னீரா மாறும் அது மட்டும் இல்ல இந்த தடுப்பணை மூலமாக காவாய் வாய்க்கால் மூலமாக இந்த தண்ணீர் அப்படியே கொண்டு வந்து சுத்தி இருக்கிற கிராமங்களுக்கு அங்கே இப்ப இருக்கின்ற அந்த கடல் நீரை உப்பு நீரை நன்னீராக அங்கே ஆண்டுதோறும் தண்ணி போச்சுன்னா மாறும் விவசாயம் பெருகோ பத்தாயிரம் ஏக்கர் நிலம் பாசனம் மீண்டும் செய்யலாம் விவசாயம் செய்யலாம் இது சாதாரண ஒரு திட்டம் ஆனால் இதற்கு இவ்வளோ போராட வேண்டியதா இருக்குது ஆனாலும் இவ்வளவு இதை பற்றி எந்த அக்கறையும் இல்ல அமைச்சர்களும் எந்த அக்கறையும் கவலையும் ஆத்துக்கரை மேல வந்த கொள்ளிடத்துல இருந்து இது வரைக்கும் இது வரைக்கும் கரை பார்த்து பலவீனமா இருக்குது கல்லு கல் மட்டும் சும்மா கொட்டி வச்சிருக்கிறாங்க இதே அந்த வடக்கு கரையில அங்க ரோடு நல்லா போட்டிருக்காங்க நல்ல பலமா இருக்கு ஆனா தென்கரையில கொள்ளிடம் தென்கரையில பலவீனமா இருக்குற நிலைக்கு வந்துடுச்சு உடைஞ்சிருச்சுன்னா எல்லா கிராமமும் போயிடும் ஆனாலும் அத பத்தி கவலைப்படாத அரசாங்கம் இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு எதுக்கோ செலவு பண்ணிட்டு இருக்கிற அரசாங்கம் இதற்கு செலவு பண்ணதுக்கு அவங்களுக்கு மனசு இல்ல ஓட்டு மட்டும் வேணும் ஆனா மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க நீர் மேலாண்மைனா என்னவென்று தெரியாத திமுக முதலமைச்சருக்கு தயவு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்துங்கள் இல்ல கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்த நேரிடும் இது ஏன்னா இது ஏதோ இது தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது இது மக்களுடைய பிரச்சனை லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய பிரச்சனை பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் பெறுவதற்கு இன்னும் பாதுகாப்பதற்காக நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற மணல் எடுக்க முடியாது மணல் கொள்ளையை முடியாது மணல் குவாரி அமைக்க முடியாது அந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக அரசு திட்டமிட்டு இந்த கொள்ளிட தடுப்பணை கட்டுறதுக்கு தயங்குகிறார்கள் இன்னொன்று இதோட மோசம் இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை அனுமதி தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாலு கிலோமீட்டர்லயும் ஒரு மணல் குவாரி அமைக்க அங்க அமைச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு நாலு கிலோமீட்டர் அதனாலதான் இதுல தடுப்பணை கட்டுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள் திமுக என்றால் பணத்தை கொள்ளடிக்க அவர்கள் அது மட்டும்தான் அவருடைய நோக்கம் மக்களை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ விவசாயிகளை பற்றியோ விவசாய நிலத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை அதே போன்று இந்த பகுதியில் பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் இது வருவதற்கு திமுக அரசு கடந்த அரசு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்போ பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் நாகார்ஜுனா அந்த கெமிக்கல் நிறுவனத்தில் அவங்க கொடுத்து கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க அதன் பிறகு நான் ஒரு ஊரா போயிட்டு பிரச்சாரம் பண்ணி துண்டு பிரசுரம் கொடுத்து போராட்டம் ரத்து ஆக திமுக இந்த மக்களையும் மண்ணையும் அழிக்கிறதுல முதன்மை கட்சி திமுக அதற்கு நீங்க மக்கள் நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும் தேர்தல் வருது தேர்தல் நேரத்துல மறுபடியும் திமுக கொண்டு வந்து போறீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா இங்க இருந்து நீங்க அகதிகளா நீங்க போயிடணும் வாழ முடியாது குடிக்கிறது விவசாயத்தை விட்டுடுங்க குடிக்கிறது தண்ணி கிடையாது அங்க போட்டு எடுத்துட்டு திருப்பி மறுபடியும் திமுக ஆட்சி வந்தாங்கன்னா ஆளாளு போட்டு வாங்கிங்க போட்டுக்குள்ள அவங்க ஊருக்கு போய் சேர்ந்துருக்கு ஏதாவது ஊருக்கு கிளம்பி ஆனா அந்த நிலை வராது திமுக மறுபடியும் வரப்போறது கிடையாது உறுதியா வரப்போறது கிடையாது அதெல்லாம் அது மக்களெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க நீங்க தெளிவா இருங்க தேர்தல் நேரத்துல பணம் மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க ஆயிரம் கொடுக்குறேன் ரெண்டாயிரம் கொடுக்குறேன் மூவாயிரம் கொடுக்குறேன் அது ஏமாந்திர போறீங்க முக்கியமான உங்களுடைய பிரச்சனை இது அதுக்கு நான் மட்டும்தான் இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவராது இந்த பகுதியில் வந்திருக்காங்களா யாரும் நான் மூணாவது முறை வந்திருக்கிறேன் சம்பந்தமா மூன்று கடிதங்களை எழுதியிருக்கிறேன் ரெண்டு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறேன் ஏதோ சும்மா விளம்பரத்துக்காக நான் வரல உணர்வு பூர்வமா நான் வருகை வந்திருக்கிறேன் உண்மையான வந்திருக்கற உணர்வுபூர்வமா வந்திருக்கறேன். اتنا ஃபாலோ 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 செஞ்சு முதலமைச்சர் கிட்ட இந்த பிரச்சனை எடுத்துட்டு இப்போ இன்னைக்கு ஆய்வு நடத்தி அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும். அந்த அளவுக்கு வந்திருக்கதுன்னா அதுக்கு காரணம் யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களோ. இது நான் பெருமையா நான் சொல்லல. இது என்னோட கடமையா நான் பார்க்கற நான்.